Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழின் நிறைவில் கடந்த சில நாட்களாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அறிஞர் பெருமக்கள் பாடிய பாடலை நாம் இங்கே பாமாலையாகச் சூட்டுகிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் ஸ்ரீ தேதியூர் சுப்பிரமணிய சாஸ்திரிகள் அருளிச் செய்த ஸ்ரீ மீனாட்சி பஞ்சதசி ஸ்தோத்திரம் குறித்து சிந்திப்போம். எல்லாம் வல்ல பராசக்தி மதுரை தலத்தில் ஷியாமளா பீட்டத்தில் ஸ்ரீ மீனாட்சி அம்பிகையாக எழுந்தருளி இகப்பர சுகங்களையெல்லாம் பக்தர்களுக்கு வழங்கி வருகின்றாள். இத்தேவியின் தத்துவத்தை குறிக்கும் 15 ஸ்லோகங்கள் இந்நூலில் உள்ளன. இதனை செய்தவர் தேவி உபாசகராக விளங்கிய பிரம்மஸ்ரீ சாஸ்திர ரத்னாகரம் தேதியூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சாஸ்திரிகள் ஆவார்கள். அவர்கள் சௌந்தரியலகரி என்னும் நூலுக்கு உரை எழுதும் பொழுது கண்ணின் ஒளி குறைவுபட்டது. அப்போது இந்நூலை பாடி ஸ்ரீ மீனாட்சி அம்மையின் கருணையால் மீண்டும் கண்ணொளி பெற்றார்கள் என்பது வரலாறு. கண் பிரகாசத்தையும் வறுமையையும் நீக்கும் ஒப்பற்ற நூல் இதுவாகும். இதில் உள்ள ஒவ்வொரு ஸ்லோகத்திலும் கண் பார்வை பிரகாசமடைய வேண்டியும் தன்னுடைய வறுமை நீங்கி செல்வம் ஓங்கவும் பிரார்த்திக்கின்ற முறை அமைந்துள்ளது. 15 மாத்ருகா அக்ஷரங்கள் உள்ள ஒரு மகா மந்திரம் தேவியை உபாசிப்பதற்காக உள்ளது. 3 க என்ற அக்ஷரங்களும் 2 விதமான ஹ என்ற அக்ஷரங்களும் ஆக 5 அக்ஷரங்கள் சிவபெருமானின் திருவாக்கில் வந்தன. ஹ்ரீம் என்ற பீஜாட்சரங்கள் பரமேஸ்வரர், பராசக்தி இவர்களிடமிருந்து ஏக காலத்தில் வெளிவந்தன. மீதமுள்ள 7 அக்ஷரங்கள் பரதேவதையான காமேஸ்வரியின் வாக்கில் வெளிப்பட்டன. இந்த 15 அக்ஷரங்களால் ஆன மகா மந்திரத்தை தான் பஞ்சதசி என ஆன்றோர்கள் கூறுகிறார்கள். முதல் 5 அக்ஷரம் அக்னிகண்டம், இரண்டாவது 6 அக்ஷரம் சூரிய கண்டம், இறுதி 4 அக்ஷரம் சந்திரகண்டம் என்று சொல்லப்பெறும். ஒவ்வொரு அக்ஷரத்திற்கு ஒவ்வொரு ஸ்லோகமாக 15 ஸ்லோகங்கள் உள்ளன. கண் பார்வையுடன் தேவியை காணும் அக்கண்ணையும் பெற்று இகப்பர நன்மைகள் எல்லாவற்றையும் பெறுவார்கள் என்பதில் ஐயமில்லை. ஸ்லோகம் 1.
கஸ்மாத் பர்வதராஜராஜ தனயே த்வத்பாத பத்மே நதம் தீனம் மாம் சமுபேக்ஷசே மம திருஷோகோ பானம் குதோ லுப்யதே கோத்வா த்வத் சரணாரவிந்த பஜனம் குர்வன் கிருதி பூதலே தாரித்ரியம் லபதே கதம் ச ஜனனி திருஷ்டியா விஹீனோ பவேத். முதல் ஸ்லோகத்தில் பார்வதி அம்மையே, உன்னை நம்பியிருக்கும் என்னை ஏன் அலட்சியம் செய்கிறாய்? என் கண்களுக்கு ஏன் பிரகாசம் குறைந்தது? உன்னை வழிபடும் புண்ணியம் செய்தவன் வறுமை உடையவனாகவும் பார்வை குறை உடையவனாகவும் எவ்வாறு வாழ முடியும் என்று வினவுகிறார். ஸ்லோகம் 2. ஏவம் பாண்டிய நிர்பாத்மஜேதி புவனே கோவா ஜெகன்மாத்தரம் ஸ்தோத்தும் த்வாம் நிபுணோ மகேஸ்வரி சிவே நாகம் சமர்த்தஸ்ததக ஏதன் நியாயமிதி த்வமேவ மனசா நிச்சித்ய சங்கிருஹ்ய மாம் சக்ஷுஷ்மந்தமதாட்யமாஷு குருஷே யத்யம்ப மாதா மம. இரண்டாவது ஸ்லோகத்தில் பாண்டியன் மகளாகிய மீனாட்சி அம்மையே, உன் பெருமையை உலகத்தில் எவராலும் சொல்ல முடியாது. அவ்வாறு உள்ள உன் பெருமையை அற்ப மனிதனாகிய நான் எவ்வாறு விளக்கி உன்னை தோத்திரம் செய்ய முடியும்? இருந்தாலும் என்னை உன் பக்தனாக ஏற்றுக்கொண்டு எனக்கு கண் பார்வையையும் செல்வத்தையும் கொடுத்து காப்பாற்றி அருள வேண்டும். அவ்வாறு அருள்வதன் மூலம்தான் நீ எனக்கு தாயாக ஆவாய் என்கிறார். ஸ்லோகம் 3. ஈஷாத்வம் சகலார்த்த தான நிபுணா கர்மானுசாரான் நிருணாம் பூர்வம் த்வம் பகுபாப கர்ம கிருத்தவான் ஏதத் ஃபலம் புஜ்யதாம் ஈஷித்ரீதி தவாம்பிகே பகவதி நாமார்த்த சூன்யம் பவேத் த்வத் பக்தைஹி கிருதகாரியமத்ர சகலம் நோச்சேத்தவாராதனம். மூன்றாவது ஸ்லோகத்தில் முற்பிறவியில் நீ செய்த வினையால் உனக்கு கண் பார்வை குறைவுபட்டுள்ளது. அதற்கு நான் என்ன செய்ய முடியும் என்று தாயே நீ என்னை தள்ளிவிட முடியாது. அப்படி நீ என்னை புறக்கணித்தால் எல்லாவற்றையும் செய்யவல்ல சக்தி உள்ளவளாக நீ எவ்வாறு ஆக முடியும்? உன்னை நான் வழிபடாமல் இருந்தால் நீ என்னை புறக்கணிக்கலாம். ஆனால் உன்னை நான் ஆராதிப்பதால் என் முந்தைய பாவங்களையெல்லாம் நீக்கி நான் கேட்கும் வரத்தை அருளியே ஆக வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். ஸ்லோகம் 4. லக்ஷ்மீம் க்ஷீர சமுத்திரராஜ தனயாம் த்வத் பக்த கேஹே ஸ்திராம் கர்த்தும் சக்திரகோ தவாஸ்தி ஜனனி கேஹே பரம் மே குதக. லக்ஷ்மி ஸ்தாபன முக்கிய காரிய விமுகா த்வம் சர்வேஸ்வரி லக்ஷ்மீம் ஸ்தாபய சீக்கிரமேவ பவதி சக்ஷுஷ சந்தேகிமே. தொடர்ந்து நான்காவது ஸ்லோகத்தில் பாற்கடலில் தோன்றிய மகாலட்சுமியை உன்னை வழிபடுகின்றவர்களின் வீட்டில் நிலைத்திருக்குமாறு கட்டளையிட உனக்கோ சக்தி உண்டு. நானோ உன்னை வழிபட்டு வருகின்றவன். என் வீட்டிற்கு ஏன் நீ லக்ஷ்மியை அனுப்பவில்லை? எனவே விரைவில் எனக்கு செல்வத்தை அருளி என் கண்களுக்கு ஒளியை கொடுக்க வேண்டும் என்று வேண்டுகிறார். ஸ்லோகம் 5. ஹ்ரீங்காரார்ணவ கௌஸ்துபாம் பகவதீம் ஸ்ரீபாண்டிய ராஜாத்மஜாம் பக்தத்ராண பராயணாம் ஹரிஹர பிரம்மாதி வந்தியாம் சிவாம் ஹ்ரீமத்யாம் த்ரிதசேஸ்வரீம் த்ரிநயன ஸ்ரீதுல்ய சௌபாக்யதாம் வந்தேகம் மம திருஷ்டி தோஷ தமசாம் பேத்ரீம் பராமம்பிகாம். பாற்கடலில் தோன்றிய கௌஸ்துப மணியை போன்ற பாண்டியராஜனுடைய மகளாகிய ஸ்ரீ மீனாட்சி தேவி மாயா பீஜத்தின் நடுவில் வசிப்பதால் அந்த பீஜாட்சரத்தை ஜபித்து அவளை வணங்குகின்றேன். என் கண் பார்வையை மறைக்கும் இருளை போக்கி ஒளியை கொடுக்க வேண்டும் என்று ஐந்தாவது பாடலில் வேண்டுகிறார். ஸ்லோகம் 6. ஹத்வா சும்ப நிசும்ப முக்கியதிதிஜான் தேவேப்சிதார்த்த பிரதா துர்கா மாமக சக்ஷுஷக திமிரமப்யத்யாஷு வித்வம்சயேத் ஹத்வா சாக்ஷுஷ தோஷ மத்ய ஜனனி மாம் பாலயேத் பாலகம் தாம் நித்யம் பிரணதோஸ்ம்யகம் வினயதக சேவே ஜெகத்பாலினீம். சும்பன் நிசும்பன் என்ற அரக்கர்களை அழித்து இந்திரன் முதலிய தேவர்களுக்கு சொர்க்கராஜ்யத்தை அளித்த பரதேவதையான உனக்கு என் கண்ணில் உள்ள பார்வைக்குறை என்னும் குற்றத்தை போக்குவது மிகவும் எளிதானது. எனவே அக்குற்றத்தை உடனே போக்க வேண்டும். மூடனான என்னை காப்பாற்ற வேண்டும். பரதேவதையான உன்னை என்னால் முடிந்தவரை வழிபட்டு வருகிறேன் என்கிறார். ஸ்லோகம் 7. சர்வேஷீம் நிஜபக்த கல்பலதிகாம் காமேஸ்வரீம் காமதாம் சர்வஜ்ஞாம் சதசத் விலக்ஷண ஜெகத் சத்தா பிரதாம் சாஸ்வதீம் சத்யஜான சுகாத்மிகாம் பகவதீம் மாயாமயீம் மோகினீம் வந்தேகம் மதுரேஸ்வரீம் நயனயோகோ திவ்ய பிரகாஷாப்தயே. ஏழாவது ஸ்லோகத்தில் அடியார்களுடைய மனக்கருத்தையெல்லாம் பூர்த்தி செய்வதில் கற்பக விருட்சம் போல் விளங்கும் மதுரையை ஆளும் மீனாட்சி என்ற பரதேவதையே, கண்ணில் உள்ள பார்வை குறையை நீக்கும் பொருட்டு உன்னை வணங்குகிறேன் என்கிறார். ஸ்லோகம் 8.
கஸ்தவம் கிம் பலமிச்சசீதி ஜனனி பிரஷ்னே ந கஷ்சித் சிவே வக்துத்வாம் நிபுணக த்வமேவ சதுரா ஞாத்தும் ஸ்வரூபம் மம கோகம் ப்ரூஹி மகேஸ்வரோகம் இதி வா த்வம் வாகமேவாம்பிகே கோ பேதக சிவயோகோ ததைவ சிவதே ஜீவேஷ யோர்வா கதம். எட்டாவது ஸ்லோகத்தில் உன் வடிவம் என்ன, நீ யார், உனக்கு என்ன வேண்டும் என்று நீ கேட்டால் நான் பதிலளிக்க சக்தியற்றவன். நீதான் அவற்றை சொல்ல வேண்டும். நான் சிவஸ்வரூபமா அல்லது சிவை என்ற உன்னுடைய ஸ்வரூபமா? சிவனுக்கும் சிவையாகிய உனக்கும் பேதமேது? சிவன் சிவை என்ற இரண்டு தத்துவங்களைத்தான் வேதாந்திகள் ஜீவன் ஈஸ்வரன் என்று சொல்கிறார்கள். ஆகையால் என் ஸ்வரூபம் உனக்கு நன்றாக தெரியும் பொழுது என்னை நீ கேட்பது நியாயமில்லை என்கிறார். ஸ்லோகம் 9. ஹம்சீத்வம் புவனேதி சங்கர குரோகோ வாக்கியேன ஜானாம்யகம் த்வாமேவாம்ப மமாபி தோஷமகிலம் கிருத்வா குணம் பாலய. ஹம்ச சோகமிதீக மந்திர ஜபதக பிரத்யக்ஷதோ தர்ஷனம் த்வத்ரூபஸ்ய மமாபி தேஹி சிவதே ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. ஒன்பதாவது ஸ்லோகத்தில் கே ராஜராஜேஸ்வரி, சங்கர பகவத் பாதாளுடைய கிருத்தியான சௌந்தரிய லகரி மூலம் நீ இந்த உலகில் அபூர்வமான பெண் ஹம்சபக்ஷி என்பது வெளியாகிறது. ஹம்சபக்ஷியின் ஸ்வரூபமோ குற்றத்தை குணமாகச் செய்வது. ஆகையால் என் குற்றங்களையும் குணங்களாக பாவித்து என்னை நீ காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டுகிறார். ஸ்லோகம் 10. லக்ஷ்மீம் தேஹி மமாபி கிருபயா ஸ்ரீ பாண்டிய ராஜாத்மஜே தோஷம் சாக்ஷுஷ மைய சக்கியமேவ நிதராம் தூரி குருத்வம் சிவே. லக்ஷ்மி வாங்முக தேவதாபிரனிஷம் சம்ஸ்தூயமானாம் பராம் த்வாமே வாத்ர சமாஸ்ரயே நகி பராதேவி த்ரிலோக்யாம் கலு. 10வது ஸ்லோகத்தில் என்னிடம் திருமகளின் பார்வையை உண்டு பண்ணி என்னுடைய பார்வை குறைவை நீக்க வேண்டும். திருமகள் கலைமகள் முதலான தெய்வங்களால் வழிபடப் பெறும் உன்னையே நான் சரணடைந்துள்ளேன். உன்னை தவிர வேறு தெய்வம் மூன்று உலகிலும் இல்லை என்று பிரார்த்திக்கிறார். ஸ்லோகம் 11.
ஹ்ரீம் பீஜைஹி த்ரிவிதைஹி ஷிகாசு கட்டிதாகா கண்டாகா த்ரயாகா சங்கரி யஸ்மின் மந்திரவரே ச சாபி மனுராட் யஸ்யாகா ஸ்வரூபம் சிவே. ஹ்ரீம் மாயேதி ச கத்யதே புதவரைஹி யா சக்திராத்யா பரா சாத்வம் தேவி நமஸ்கரோமி பவதீம் தேஹ்யாத்ம சக்ஷுகு பரே. 11வது ஸ்லோகத்தில் ஹ்ரீம் என்ற பீஜாட்சரமானது தலைமுடியில் அலங்கரிக்கப்பட்டு மூன்று பாகங்களாக விளங்கி வரும் மகாமந்திரமானது எந்த பரதேவதையின் உடைய சொரூபமோ, ஹ்ரீம் என்ற பீஜாட்சரத்தையே எந்த பரதேவதையின் சொரூபமாக வித்வான்கள் சொல்கிறார்களோ, பேர்பட்ட மகிமை உள்ள பரதேவதை நீதான். உன்னை நமஸ்கரிக்கிறேன், கண்ணை கொடுத்து என்னை ரட்சிக்க வேண்டும் என்று வேண்டுகிறார். ஸ்லோகம் 12. சர்வே விஷ்ணுமுகாகா சுராஷ்ட ஜனனி த்வச்சாசனே சம்ஸ்திதாகா தஸ்மாத் தேவி நவக்கிரகாகா தவ மதே ஸ்தித்வைவ சௌக்கியப்பிரதாகா. சத்யேவம் மம துக்கமேவ பகுதா குர்வந்தி சூர்யாதயக தேவாகா த்வத்பத பத்மமேவ சரணம் பிராப்தோஸ்மி மாம் பாலய. விஷ்ணு முதலான தேவர்களும் உன்னுடைய ஆணையை அனுசரித்து அவரவர்கள் ஸ்தானத்தை பரிபாலனம் செய்கிறார்கள். அதுபோலவே சூரியன் முதலான 9 கிரகங்களும் உன்னுடைய அபிப்பிராயப்படிதான் மக்களுக்கு சௌக்கியத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்க இந்த கிரகங்களும் என் விஷயத்தில் கஷ்டத்தையே கொடுத்து வருகிறார்களே, நான் உன்னை பூஜிக்கவில்லையா என்று 12வது ஸ்லோகத்தில் வினா தொடுக்கிறார். ஸ்லோகம் 13. கஷ்டம் த்வத் பஜனே நிவர்த்தத இதி ஸ்ருத்வா பஜாம் அம்பிகே த்வாமேவாத்ய ததாபி மே நஹி சுகம் தத் காரணம் ப்ரூஹி மே. கஷ்டாத் கஷ்ட பரம்பரா மம கிருஹே சம்வர்ததே மானதே மாதுஸ்தே சிசுபாலனாத் விமுகதா நைவோச்சிதா சாம்பவி. உன்னை வழிபட்டால் துன்பம் நீங்கும் என்று தெரிந்து கொண்டு உன்னை நான் ஆராதித்து வருகிறேன். ஆனால் என் வீட்டில் துன்பம்தான் வந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு காரணம் என்னவென்று புரியவில்லை. ஆனால் நான் உன்னை ஆராதிப்பதில் தவறு இருக்கிறது என்று நினைத்து என்னை புறக்கணிக்கிறாயோ என்னவோ. அது மிகவும் தவறு. குழந்தைகள் தாயை காலால் உதைத்ததற்காக அத்தாய் குழந்தைகளை வேண்டாம் என்பாளா? நான் ஒரு குழந்தை, நீ உலகிற்கே தாய். என்னிடம் என்ன தவறுகள் இருந்தாலும் என்னை மன்னித்துதான் ஆக வேண்டும். என்னை புறக்கணிப்பது உனக்கு அழகே இல்லை.
என்று 13வது ஸ்லோகத்தில் முறையிடுகிறார். ஸ்லோகம் 14. லாபோயம் பரமோ மகேஸ்வரி சிவே த்வத் பூஜனே என் மனக நித்யம் வர்த்தத இத்யகோ பகவதி தத்ர ஸ்திரம் குர்விதம் லக்ஷ்மீம் வா ஹரிநாபி பத்மஜ சகீம் நித்யம் வசே மே குரு முக்கியம் மே நயனஸ்ய பாட்டவமபி த்வம் தேஹி மாதக பரே. 14வது ஸ்லோகத்தில், ஹே தாயே, இவ்வுலகில் நான் பிறவி எடுத்ததற்கு உன்னை வழிபட வேண்டுமென்று என் மனம் ஈடுபட்டதே என்னுடைய மேலான லாபமாகும். ஆனால் அந்த மனதை உன் வழிபாட்டில் நிலைப்படுத்த வேண்டியது உன்னை சேர்ந்தது. திருமகளின் கண் பார்வையும் கலைமகளின் கண் பார்வையும் என் மீது முழுவதுமாக ஏற்பட வேண்டும். தற்போது இன்றியமையாதது கண்களுக்கு ஒளி கொடுத்து காப்பாற்ற வேண்டும் என்று இறைஞ்சுகிறார். ஸ்லோகம் 15. ஹ்ரீம் பீஜாட்சர வாசினி சசிகலே ஸ்ரீசக்கர ரூபே சிவே மீனாட்சி மலயத்வஜாதிப சுதே ஸ்ரீ சுந்தரேஷ பிரியே ஹ்ரீம் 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 இதி மந்திரராஜ மனிஷம் ஜப்த்வாம்பிகாம் த்வாமகம் திரஷ்டும் தேஹி மமாத்ய சக்ஷுரமலம் த்வாம் பூஜயாம் என்வகம். நிறைவான இந்த ஸ்லோகத்தில் ஹ்ரீம் என்ற பீஜாட்சரத்தில் வசிக்கும் தாயே, சந்திரகலை உடையவளே, ஸ்ரீசக்கர ரூபிணியான பரதேவதையே, மங்கள ரூபிணியான பரதேவதையே, மீனலோச்சனி, மலையத்வஜ பாண்டியனுக்கு பெண்ணாக அவதரித்தவளே, சுந்தரேஸ்வரருடைய தர்ம பத்னியே, ஹ்ரீம் பீஜாட்சரத்தை 3 தடவை ஜபம் செய்து உன் திவ்ய ஸ்வரூபத்தை பார்க்க வேண்டும் என்ற ஆசையில் இருக்கிறேன். என் கண்ணுக்கு பிரகாசத்தை கொடுக்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் இறைஞ்சுகிறார். இன்றைய நிகழ்வை கேட்டு அனுபவித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.